Om Tamil Calendar நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நிகழும் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இதில் வந்து ராஜயோகங்கள் தாங்க கிடைக்க போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் சனி ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அதனுடைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியினால் நிச்சயம் வந்து சுப பலன்கள் பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறவும். விருச்சிக ராசிக்கு குரு பகவான் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழாம் இடத்திற்கு இடம்பெயர்கிறார். உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை பொழிய போகிறார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்கள் ராசியையே அவர் பார்க்க போகிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே மிக அற்புதமான காலமாக இது உங்களுக்கு அமையுதுங்க. இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலக போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய கனவுகள் நிஜமாகும், இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு பண வரவுகள் பெருகும். உங்களுடைய முயற்சிகளுக்குரிய நற்பலன்கள் கிடைப்பதால் முன்பிருந்த சோர்வுகள் அனைத்தும் நீங்கி குழப்பங்கள் நீங்கி ரொம்ப ஒரு பிரிஸ்காக ஏந்திரிச்சு ஓட போகிறீங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ரொம்ப ஒரு மனத்தெளிவோட அடுத்த கட்டத்தை நோக்கி வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குதுங்க. அடுத்த பன்னிரெண்டு மாதங்களில் உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது நிச்சயம் உயரப்போகுது. கிடைக்கும் பண வரவுகள் அத்தனையும் வந்து முடிந்தவரை ஒரு சாதுரியமான முதலீடாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து தங்கம் சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இதை அமைத்து கொள்ளணும். அதே போல் நிலப்புலன்கள் வாங்கி போடலாம், வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். இந்த காலகட்டத்தில் அது வந்து எல்லாமே வந்து சிறப்பாக செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையாக அமையுதுங்க. அதிகப்படியான செலவுகளை மட்டும் தவிர்த்துருங்க. அத்தியாவசிய செலவுகள் போக மிக அனாவசிய செலவுகளான இப்போ ரொம்ப ஆடம்பரமான ஒரு கார் வாங்குவது அல்லது மிக அதிகப்படியாக பொருள் செலவு செய்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் வாங்குவது, இது போன்ற விஷயங்களை மட்டும் தவிர்த்து கொண்டால் அது வந்து மிகப்பெரிய ராஜயோகங்களாக அமையும். உங்களுடைய வருங்காலத்தில் நீங்கள் வந்து ஒரு வீடோட ஒரு அதிகமான தங்கத்தோடு இருப்பது தான் புத்திசாலித்தனம். உண்மையிலேயே அதற்கான வாய்ப்பு இப்போ வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் கடன் சிக்கல்களில் இருந்தீங்களோ அந்த கடன் சிக்கல்கள்லேருந்து மீளக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. ஏன்னா நிச்சயம் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது இருக்கவே போகுது. அந்த பொருள் வரவுக்கு ஏற்ற ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். நீங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள பழமை வாய்ந்த முருகன் ஆலயத்திற்கு சென்று வருவது உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை பெருக்கும். அதே போல் வீட்டில் Karungali Murugan சிலை வாங்கி வைத்து பூஜித்து வருவதும் மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க. எப்போதுமே கிரக சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்மை தா பாதித்து கொண்டே தான் இருக்கும். அது நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஆனால் ஒருவருக்கு அமையக்கூடிய பெயரானது மிக சிறந்த வகையில் அமைந்திருக்கும் பொழுது இது போன்ற கிரக சுழற்சிகளை நினை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். நன்மைகள் நடந்தால் நன்மைகள் இரட்டிப்பாகும். தீமைகளை பெருமளவுக்கு குறைப்பதற்கு ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுங்க. நம்மளுடைய ஓம் தமிழ் வாசகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்காகவே நான் வந்து பிரத்யேகமாக இலவச பொது பலன்களை பார்த்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லுவேன். பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையின் பிறந்த நேரம், தேதி, பெயர் மூன்றுத்தையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து அதற்குரிய ச தக்க பரிகாரங்களை நான் உங்களுக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றி அதில் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயம் வந்து ஒரு வலிமையான பெயர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியெல்லாம் ஏற்படுத்தி தரும். நிச்சயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உங்களுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, பெயர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அது நம்ம ஓம் தமிழ் நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக நான் செய்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நான் கூறிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த ஓம் தமிழை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு வேளை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், மற்ற தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் மூன்று நாட்களுக்குள் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.